அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திருவல்லிக்கேணியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், எடப்பாடி பழனிசாமி மிகவும் வாடி போயுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு என்னை உட்பட பலரையும் கட்சியிலிருந்து நீக்கியதும் நாடறிந்த உண்மை. அதனை இவர் இப்போது சொல்ல வேண்டிய அவசியமில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் இவர்கள்தான் சசிகலாவை பொதுச் செயலாளராக்கினர். பின்னர் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இடைத்தேர்தலில் நான் போட்டியிடுவதாக பழனிசாமியிடம் சொல்லவில்லை. ஆனால் வேறு வேட்பாளரை நிறுத்தினால் ஃபார்ம் ஏ ஃபார்ம் பியில் கையெழுத்திடுவதில் சிக்கல் வரும். அதனால் துணை பொதுச் செயலாளராக நீயே போட்டியிடு என எனது சித்தி சிறையில் இருந்தபடி சொன்னார். அது என்னுடன் வந்த தளவாய் சுந்தரத்திற்கே தெரியும். அதனால் நான் சட்டமன்ற உறுப்பினராக்கிவிட்டால் முதல்வர் பதவிக்கும் குறிவைப்பேன் என்று பழனிசாமி நினைத்தார். நான் இந்த சித்தி உட்பட எங்களை சேர்ந்தவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினோம். பின்னர் நடைபெற்ற இடைத்தேர்தலில் தொப்பி அணிந்து கொண்டு எனக்காக இவர்கள் தான் வாக்கு கேட்டார்கள். ஆனால் இன்று டிடிவி தினகரன் யார் என்று பேசுகிறார்கள். கூவத்தூர் விடுதியில் தங்க வைக்கப்பட்ட போது பல அமைச்சர்கள் பழனிசாமியை ஏற்கவில்லை. அவரது தீவிர ஆதரவாளராக உள்ள செம்மலை கூட பழனிசாமியை ஏற்கவில்லை. நாங்கள் தான் அனைவரையும் சமாதானப்படுத்தி பழனிசாமியை முதல்வராக்கினோம். என்னை பார்ப்பதற்கே பழனிசாமி தயங்குவார். அப்படி இருக்கையில் அவரை எப்படி முதல்வர் வேட்பாளராக ஏற்க முடியும்? பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக இணையாது. பழனிசாமி முதல்வராக ஏற்பது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமமானது என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன், கடந்த பத்து ஆண்டுகளாக அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு நான் யாரிடமும் தொடர்பில் இல்லை. நான் தினமும் ஒரு பேச்சு பேசுபவன் இல்லை. எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் பாதுகாப்பில் தான் இருந்தார். இப்போதெல்லாம் பழனிசாமியின் முகம் வாடி காணப்படுகிறது. அவரை விட்டுவிடுங்கள். பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை அவரை நாங்கள் ஏற்றுக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர மாட்டோம் என திட்டவட்டமாக கூறினார். பழனிசாமிக்கும் எனக்கும் தனிப்பட்ட பகை எதுவும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் தான் முதலமைச்சராக்கினோம். டெல்லியில் எடப்பாடி பழனிசாமி சென்ற கார் யாருடையது என்பதும் எனக்கு தெரியும். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் ஆக்கிவிடுவேன் என்றும் எடப்பாடி பழனிசாமி நினைத்தார் எனவும் டிடிவி தினகரன் கூறினார். நான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் டெல்லி செல்வதாக இருந்தது. வரும் டிசம்பர் மாதத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரும். அண்ணாமலையும் நானும் தினமும் பேசி வருகிறோம். பழனிசாமியை முதல்வர் வேட்பாளர் என்று நயினார் நாகேந்திரன் கூறியதில் எனக்கு வருத்தம் எதுவும் இல்லை. அண்ணாமலையின் குணத்திற்கும் என்னுடைய குணத்திற்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கின்றன என்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.